வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். hastham ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தெளிவாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இவங்க இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு கலைகள் சார்ந்த விஷயங்களை அதிகமாக ஆர்வம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு கலைகள் இவங்க கண்டிப்பாகவே கற்றுக்கொள்வாங்க. பணம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்கன்னு சொல்லலாம். பொருளாதார சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே நுணுக்கம் தெரிஞ்சவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா புகழ்மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இவங்க இருக்கும் ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு அந்தஸ்துள்ள நபராகவும் புகழ்மிக்க நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உண்டு. இவங்க செய்யும் செயல்கள் அனைத்திலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றா பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுங்கிறது கண்டிப்பாகவே அங்கே இருக்கும். அப்படி இல்லைன்னா புகழ் சார்ந்த விஷயங்கள்ல அங்கே ஈடுபாடுங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இவங்க இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை அதிக விருப்பங்கள் கொண்டிருப்பாங்க. அவங்களுக்காக, அதாவது வாழ்க்கை துணைக்காக எல்லா விஷயங்களையுமே விட்டு கொடுத்து செல்வராகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மதிப்புமிக்க நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸுக்கும் இல்லைன்னா தன்னோட குருவுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்த விஷயத்தை சீக்கிரமாகவே தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வம் இவங்க கிட்ட கண்டிப்பாகவே உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்க குடும்ப நபருக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கூட பிறந்தவங்களுக்கு அதை விடவே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. ஆனால் அந்த பாசம் இவங்களுக்கு திருப்பி கிடைக்குதான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி இருந்துகிட்டு இருக்கும். சில டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாசமே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படிங்கிற ஃபார்முலாவை பின்பற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யார் யார் இவங்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ இவங்களும் ஒரு கண்ணாடி மாதிரி தான் திரும்பி செய்வாங்க. யாராச்சும் இவங்களுக்கு கெடுதல் செஞ்சாலும் அதே விஷயத்தை இவங்க திருப்பி செஞ்சே தீர்வாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தருக்கு ரெண்டாவது திருமணம் அமைப்புங்கிறது கண்டிப்பாகவே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை வரணுங்கிறது கொஞ்சம் காலதாமதமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை யாராச்சும் நம்பிட்டாங்கன்னா அவங்களுக்காக எந்த விஷயத்துலையுமே இறங்கி செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையாக இருந்தாலும் சரி அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க.
நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய நபர்களாக இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. இந்த அஷ்ட நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மை ரொம்பவுமே அதிகமாகவே இருக்கும். விடாமுயற்சி அதிகமாக கொண்ட நபர்கள்ல அஷ்ட நட்சத்திரக்காரங்களும் ஒன்று. கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்பவுமே தைரியம் மிக்கவங்களாக இருப்பாங்க. தன்னம்பிக்கை மிக்க நபர்களாக இருப்பாங்க. பாசத்தை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களோட விடாமுயற்சினால காரியத்தை வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கு கோபம் அடிக்கடி வந்தாலும் சரி, பொறுமையாக இருந்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது தான் அதிகமாகவே இருக்கு. இவங்களோட புத்திசாலித்தனத்தினால நிறைய வெற்றி அமைப்புங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். மற்றவங்க கிட்ட பொறுமையாக நடந்து இவங்களோட பேச்சுனால வெற்றி அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு பிடிக்கலைன்னா அந்த விஷயத்தை தொடக்கூட மாட்டாங்க. பேச்சாற்றல் அதிகம் உள்ள நபர்கள்ல இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்களும் ஒன்று. எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாகவே இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே அன்பை காட்டக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமான கவனம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை எப்படி தன்னோட வழிக்கு கொண்டு வரணுங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்களை எப்படி வேலை வாங்குறதுங்கிறதும் இவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல உயர்கல்விங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுலையும் இவங்க சிறந்தவங்களாக இருப்பாங்க. தான தர்மம் செய்யறதுலையும் இவங்க சிறந்தவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா மற்றவங்களோட மனதை புண்படுத்துகிற மாதிரி கண்டிப்பாகவே பேசிடுவாங்க. அவங்க மனம் புண்படுதுன்னு இவங்க யோசிக்க கூட மாட்டாங்க. இவங்க இள வயதில் கஷ்டப்பட்டாலும் சரி, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு மேலே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணம் சார்ந்த விஷயங்கள உயர்வுங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சொத்துகள் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம்ங்கிறது இவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொன் பொருள், ஆடை, ஆபரணம் இது சார்ந்த விஷயங்கள்ல ரொம்பவுமே கவனம் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கலை சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு கலையை இவங்க கண்டிப்பாகவே கற்று வச்சிருப்பாங்க. குடும்ப நபருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுங்கிறது சில டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தானாகவே போய் மற்றவங்களுக்கு தேடி போய் உதவி செய்யும் நபர்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே அமைதியாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இருந்தாலும் பேச்சாற்றல் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடம்பரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. சில டைம்ல பார்த்தீங்கன்னா ஆடம்பர பிரியர்னு கூட இவங்கள சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உழைப்பு மிக்க நபர்களாக இருப்பாங்க. நேர்மையாக எல்லா விஷயங்களையும் செயல்படணும்னு இவங்க அதிகமாகவே நினைப்பாங்க. இவங்க எல்லாத்துக்குமே தான் நண்பனாக இருக்கணும்னு தான் நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒருவேளை மற்றவங்க இவங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்துட்டாங்கன்னா அவங்கள பழி வாங்கவும் இவங்க துணிவாங்கன்னே சொல்லலாம். கௌரவத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு இவங்க கீழ் பணிந்து நடக்கிறதுங்கிறது இவங்களோட வாழ்க்கையில் கிடையவே கிடையாதுன்னு கூட சொல்லிடலாம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை அமைப்பை விட சொந்த தொழில் அமைப்புங்கிறது தான் அதிகமாகவே இருக்குது. இவங்க யார் பேச்சுக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வேலையில் ஆர்வங்கிறது இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்காது. ஸோ இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலில் முன்னேறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்களோட புத்தி கூர்மையினால சொந்த தொழிலில் கண்டிப்பாகவே முன்னேறிடுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுங்கிறது கண்டிப்பாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில டைமில் பார்த்தீங்கன்னா உயர்வின் உச்சியில் போய் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில டைமில் பார்த்தீங்கன்னா கஷ்டத்தின் உச்சியில் போய் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. இவங்க சுற்றி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் கூட்டம் எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். சித்தர்கள் மீது அதிக நம்பிக்கை கொண்டவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் கொண்டிருப்பாங்க. அஷ்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. முடிவை டக்கு டக்குன்னு எடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோபங்கள் அடிக்கடி வரும். ஆனால் எல்லா விஷயத்தையுமே நேர்மையை கடைபிடிக்கிறவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசுவாங்கன்னு சொல்லலாம். மனதில் எப்பவுமே எல்லா விஷயத்தையும் பூட்டி வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே சந்தோஷமாக பழகக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவை கண்டிப்பாகவே செய்ய மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதாவது இவங்களுக்கு தேவையான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு அந்த செலவை தவிர்த்துக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது ஆடம்பரத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுக்க மாட்டாங்க. ரொம்பவுமே நேர்மை மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லவர்கள் கூட சொல்லலாம். அஷ்ட நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்களை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பேரும் மிக்க நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்களை உயர்வுங்கிறத அடையிறதுக்கு இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா சில டைம்ல எல்லாம் பயந்து போகிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது எல்லா விஷயத்திலையுமே தைரியமாக நிற்க மாட்டாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற கொள்கிற இயல்பும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்குது. எப்பவுமே நீதி நேர்மைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களை நம்பினவங்களை இவங்க கைவிடவே மாட்டாங்க. ஹஸ்த நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கல்வியில் சிறந்த நபர்களாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. டெ என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏதாச்சும் ஒரு கலையை இவங்க கற்று வச்சிருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். ஆன்மீக சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. சித்தர்கள் மீது அதிக ஈடுபாடு கொண்டவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வர வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். பயணங்கள்னால நிறைய நன்மைகள்ங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இவங்க எப்பவுமே நேர்மையை கடைபிடிக்கிறவங்களாக இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். புதிய விஷயங்கள் இவங்களே தேடி போய் கற்றுக்கிற கொள்கிற தன்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. தொழிலில் வெற்றி பெற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொ குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேச்சில் அதிகமான கவனம் உள்ள நபர்களாக இருப்பாங்க. பேச்சு திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அஷ்ட நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு என்ன பிடிக்குதோ அதையே மட்டும் செய்யக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்க பேச்சுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருந்தாலும் இவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் செய்வாங்க. குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்களுக்கும் அம்மாவுக்கும் வாழ்க்கை துணைக்கும் குழந்தைகளுக்கும் ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு கிடைக்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்குவாங்கன்னு கூட சொல்லலாம்.
அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். மற்றவங்க கிட்டேருந்து எப்படி வேலை வாங்கணுங்கிறதும் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போது நான் சொன்ன எல்லா விஷயமுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.